ஓம் குருமஸ்தாங்காய மகாவீராய ஸ்னேத்ராய மாலாதராய நீலாம் பிரதேஷ் சர்வாக்னி சர்வாக்னி சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய ஸ்வாஹா. ஸ்தாங்காய மகாவீராய ஸ்னேத்ராய மாலாதராய நீலாம் பிரதேஷ் சர்வாக்னி சர்வாக்னி சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பிரியன சுவாமி கமர்லகஸ்தா ஜராதராய ஸ்வாஹா. மண்டு மலையாளி மாசி பிரியனா எவ்வேல மறந்தாலும் குருவேல மறக்கல இறங்கி வாசி சிவா. மண்டு மலையாளி மாசி பிரியனா எவ்வேல மறந்தாலும் குருவேல மறக்கல குருவேல மறக்கல இறங்கி வாசி சிவா. எல்லாம் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. லைக் பண்ணிட்டு கேளுங்க கேட்குறவங்க எல்லாமே. ஓம் குருமஸ்தாங்காய மகாவீரதம் ஸ்னேத்ராய மாலாதராய நீலாம்பிரத சர்வாக்னி சர்வாக்னி சிவபத்ராய கிருப்பாய கிருபாகராய ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பிரியன சுவாமி கமலகஸ்தாய ஜராதராய சிதாங்காய மகாவீரதம் ஸ்னேத்ராய மாலாதராய நீலாம்பிரத சர்வாக்னி சர்வாக்னி சிவபத்ராய கிருப்பாய. ஜிபே நம்பர் போட்டுருங்க உள்ள. எழில் ஜிபே நம்பர் வாட்ஸ்அப் நம்பர்னு எழுதி போட்டுருங்க. சரி, ஷாலினி ஷாலினி இருக்கீங்களா? ஷாலினி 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 இருக்கீங்களா?
ஷாலினி, ஷாலினி ஐடி இல்லையா? ஷாலினி இல்லை. புவனா, புவனா இருக்கீங்களா? புவனா இல்லையா? முனிஷ் முனிஷாமி, முனிஷாமி இல்லையா? ஜெயஸ்ரீ கார்த்திகேயன். எல்லாம் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாமல் யாரும் கேட்காதீங்க. ஜெயஸ்ரீ கார்த்திகேயன், ஜெயஸ்ரீ கார்த்திகேயன் இருக்கீங்களா? ஓகே, ஜெயஸ்ரீ கார்த்திகேயன் இல்லை. ஓகே, சச்சின் கார்த்திக், கார்த்திகேயன் அம்மா நேம் மல்லிகா இல்லையா உள்ள? ஓகே, சிவசங்கர், சிவசங்கர் இல்லையா? ஓகே, முபாரக், முபாரக் நானா, ஜெயசித்ரா, சரவணன், சிவசங்கர், சிவசங்கர் இருக்கீங்களா? ஓகே, நேம் சாதன பிரியா, அம்மா கஸ்தூரி. எனக்கு வயிறு புண் கேடு பிரச்சனை இருக்கு, எப்போ சரியாகும் சார்? என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்க. ஓம் குருமஸ்தாங்காய் மகாவீராதம் ஸ்னித்ராய் மாலாதராய் நீலாம்பரதேஸ்வர் வாக்னேஸ்வர் வாக்னேஸ்வர் புத்திராய் கருப்பாய் கிருபாகராய சுவாமி. சரியாயிடும், கவலைப்படாதீங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்யூர் ஆகும். சாப்பிட்டுட்டு இருக்கிற மருந்தும் பார்த்துட்டு இருக்கிற டாக்டரும் மாற்றிக்கிங்க, சரியா? சாப்பிட்டுட்டு இருக்கிற மருந்து, பார்த்துட்டு இருக்கிற டாக்டர், இவங்களெல்லாம் மாற்றிக்கிங்க, கண்டிப்பாக க்யூர் ஆகும். முபாரக் கேள்வி கேட்கல, கேள்வி கேளுங்க. சரவணன் மனைவி பிரிந்துள்ளாங்க, வருவாங்களா, சேர்ந்து வாழ்வோமா? சரவணன் அம்மா பேர் போடுங்க, உங்கள் பேர் போட்டு கேளுங்க கீழே மெசேஜில். தாயார் பேர் சுமதி, என்னோட பேர் ராகவி. சாமி எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எந்த ஒரு விஷயம் ஆரம்பித்தா பதட்டமாக இருக்குது, என் வாழ்க்கையில் ஏதாவது நடக்கக்கூடாது, ஏதோ பிரச்சனை நடந்திருக்கா?
ராகவி இருக்கீங்களா? ராகவி, ராகவி இருக்கீங்களாம்மா? ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிங்க எல்லாருமே. எல்லாரும் லைக் பண்ணிட்டு கேளுங்க. ராகவி இருக்கீங்களா? ராகவி, ராகவி இருக்கீங்களா? மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிட்டு கேளுங்க. ஓகே. சுமதி மகள் ராகவி. அப்பா மாசி பெரியண்ணா, மாசி பெரிய கருப்பா, என்ன பிரச்சனை வருது? கட்டு எது சம்மந்தப்பட்டது? ஒரு ஆண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு ராகவி. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. கீழே ஜிபே நம்பர் கொடுத்துருக்காங்க. ஜிபே நம்பரில் பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. லைவ் முடிஞ்சோடனே உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். ஜிபே நம்பரில் ஐநூற்றி ரூபாய் தட்சணை செலுத்திட்டு ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருங்க. பே பண்ணதுக்குண்டான ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருங்க. லைவ் முடிஞ்சோடனே உங்களை நான் கான்டாக்ட் பண்ணுறேன். சரியா சுமதி? ஒரு ஆண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்கள் லைஃப்பில் இருக்குது. இந்த நேம் ஜைனப், என் மாம் நேம் முனாஃபரா. ஃபைனல் எக்ஸாம் நல்ல மார்க் கிடைக்குமா? முயற்சி பண்ணுறேன், வாழ்த்துறேன். நல்ல மார்க் கிடைக்க வாழ்த்துறேம்மா. அதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியல என்னால். My name Arun Ganesh, my mother name is Nagammal. என்னுடைய குலதெய்வம் தெரியவில்லை ஐயா. Mother name Nagammal. முடக்கத்தில் குலதெய்வ கட்டில் இருக்குது. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, பார்த்துக்கலாம். Liked subscribe Thoothukudi S thirty six mother name Mukkammal. திருமணத்திற்கு பெண் எந்த திசையிலிருந்து வரும்? திருமண தடங்கள் இருக்குது. திருமண தடங்களை உடைச்சிட்டு பார்த்துக்கலாம். சந்தானராஜ், திருமண தடை இருக்குது. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. பே பண்ணிவிட்டு ஜாதகம் அனுப்புங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. அம்மா பேர் வசம்பால், என் பேர் கங்காதரன். ஐயா, பூர்வீக வீடு ரொம்ப டேமேஜாக இருக்குது. வீடு கட்டலாமா? வீடு கட்டலாமா? தாராளமாக கட்டலாம், ஆரம்பிங்க. தாராளமாக கட்டலாம், ஆரம்பிங்க. என் நேம் அபிராம சுந்தரி, அம்மா நாம் ராஜேஸ்வரி. என் ஹஸ்பண்ட்க்கு நெக்ஸ்ட் இயர் ப்ரமோஷன் கிடைக்குமா சார்? முடக்கம் இருக்குமா உங்கள் வீட்டில்? செய்வன கட்டு முடக்கம் இருக்குது, சரி பண்ணிக்கோங்க அபிராமி. சாதன பிரியா, அம்மா கஸ்தூரி, வயிறு அது சொல்லிட்டேன் உங்களுக்கு, சொல்லியாச்சு. என் பேர் ஜெயசித்ரா, அம்மா பேர் ராஜாமணி. என் சொந்த வீடு ஊத்துக்குளியில் இருக்கும். அந்த வீட்டில் போய் இருக்கலாமா வேண்டாமா? பக்கத்து வீட்டுக்காரர் ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க சாமி. ஊத்துக்குளியில் போய் இருக்கலாமே. ஊத்துக்குளியில் போய் தாராளமாக இருக்கலாமா? கவலைப்படாதீங்க.
தாராளமாக இருக்கலாம் ஊத்துக்குளியில். வணக்கம் ஐயா, என் பேர் பிரபு, அம்மா பேர் பவுன்தாய். தற்போது எனக்கு துணை நிற்கும் குலதெய்வம் இருளப்ப சாமியா அல்லது இஷ்ட தெய்வம் மகாபத்திரகாளியா? இருளப்ப சாமியா? இருளப்ப சாமி தான் இப்போ. ஓகே, அதான் கேட்ட அடுத்த நிமிஷம் ஆமான்னு உத்தரவு வருது. சரியா? நேம் யுவராஜ், அம்மா name Lakshmi. When marriage will happen? கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாக திருமணம் நடக்கும். எல்லாம் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்க வரவங்க எல்லாமே. Mother Indrani, health is not good. Name Kanthamani. கட்டு இருக்குது, மாந்திரிக கட்டு இருக்குது, சரி பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நேம் விஸ்வாதிகா, அம்மா நேம் மீலோலோச்சினி. லவ் மேரேஜ் பற்றி பர்சன்ஸ் கதைச்சா வேணாம் என்றாங்க சார். அகைன் பாய்ட்ட ஃபேமிலியை வச்சு கதைக்கலாமா? இப்போ கதைக்கலாமா? சரி வருமா? கதைக்கலாமா? சரி வருமா? கதைக்கலாம். சூழ்நிலை பார்த்து கதைங்க. சிவசங்கர் இருக்கேன். ஓகே சிவசங்கர் ஐயா வணக்கம். அம்மா பேர் சாவித்ரி. என் மகனின் மனைவி குழந்தைகள் என் குடும்பத்துடன் சேருவார்களா? சாந்தி குடும்பத்தோட சேருவாங்களா? இப்போதைக்கு வாய்ப்பு இல்லைம்மா. செய்வன கட்டுனால பிரிஞ்சிருக்காங்க. கட்டை சரி பண்ணிக்கோங்க, சீக்கிரம் வந்து சேருவாங்க. சரியா? என்ன அபிராம சுந்தரி, அம்மா நேம் ராஜேஸ்வரி. ஹஸ்பண்ட்க்கு நெக்ஸ்ட் இயர் ப்ரா கிடைக்குமா? முடக்கத்தில் இருக்கீங்கன்னு சொன்னேன் அப்படியே நான். அஜித், அம்மா நேம் சரஸ்வதி. திருமணத்துக்கு பெண் எந்த திசையிலிருந்து வரும்? கிழக்கு வடக்கு திசையிலிருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கும் ஃபிரோஜ்க்கும் எப்போ கல்யாணம் நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கும் ஃபிரோஜ்க்கும் எப்போ கல்யாணம் நடக்கும்? நல்லபடியாக நடக்கும்னு வாய்ப்பு காமிக்கிறார் ஐயா இருந்துட்டு. சரிங்களா? எனது பெயர் யுவராஜ், அம்மா பெயர் லக்ஷ்மி. எப்போது எனக்கு திருமணம் நடக்கும்? எப்போது திருமணம் நடக்கும்? திருமண தடங்கள் இருக்கு, தடங்களை நீக்கிக்கிங்க, சீக்கிரமாக நடக்கும். கவர்மெண்ட் ஜாப் முயற்சி பண்ணுங்கம்மா, கிடைக்க வாழ்த்துறேன் நான். அம்மா பேர் மதுமதி, என் பேர் தினேஷ். நிம்மதியே இல்லை சாமி. அப்பா கருப்பா மாசி பிரியா, நான் என்னையா சொல்கிறேன்? கால நேர சூழ்நிலைகள் அப்படி இருக்கு தினேஷ். குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிட்டு வாங்க. சிவன் கோயிலில் போய் ஒரு அரை மணி நேரம் தியானம் இருங்க. சித்தர்கள் ஜீவசமாதி தரிசனம் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த நிலைமை உங்களுக்கு மாறும், கவலைப்படாதீங்க.
சிஸ்டர் நேம் ரஞ்சிதா தேவி, அம்மா நேம் விமலா. இவங்க லைஃப் எப்படி இருக்கும் பிரதர்? தங்கச்சி லைஃப்பில் ஏதாவது பிரச்சனை இருக்குமா சொல்லுங்கள் brother. Sister name Ranjitha Devi, Vimala மகள் ரஞ்சிதா தேவிக்கு எப்படி இருக்குது? ஒரே முடக்கமாக இருக்குது. ராஜேஷ்குமார் இருக்கீங்களா? ராஜேஷ்குமார், ராஜேஷ்குமார் இருக்கீங்களா? ராஜேஷ்குமார், அதாவது ஒரு ஒரு இறுக்கமான சூழ்நிலை இருக்குது உங்களுக்கு. உங்கள் சிஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இறுக்கமான சூழ்நிலை இருக்குது. ஒரு ஆண்னால பிரச்சனை வந்திருக்கலாம், இல்லைன்னா இனிமேல் வரலாம். தெய்வம் அதே சமயம் தெய்வமும் கூட இருக்குது, தெய்வம் கூட இருக்குது, நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்குது, துணைக்கும் இருக்குது. சரிங்களா? அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தா கவலைப்படாதீங்க. ஐயா என்ன உத்தரவு சொல்கிறாருன்னா பார்த்துக்கலான்னு சொல்கிறார், தைரியமாக இருக்க சொல்கிறார். சரிங்களா? டென்ஷன் ஆகாதீங்க. ஹாய் சிவானி. எல்லாம் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. நேம் பர்வீன் அகமது, அம்மா சஃபியா பி. கடன் நிறையா இருக்குது, எதா வருஷத்தில் நாங்கள் கடன் இல்லாமல் வாழ்வோம்னு சொல்லுங்கள். சீக்கிரமாக கடன் வந்து வெளியே வருவீங்க, கவலைப்படாதீங்க. சரியா? நேம் ஜெயந்தி, அம்மா வாசுகி. கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? எப்போ கிடைக்கும்? முயற்சி பண்ணுங்கள், சீக்கிரமாக கிடைக்க வாழ்த்துறேன். எல்லாம் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. கேட்டவங்களே கேட்க வேணாம், ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. அம்மா உமா, என் மகன் கவின் ஹெல்த் அண்ட் படிப்பு எப்படி இருக்குது? கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்குது, பார்த்து கவனமாக இருக்க சொல்லுங்கள். டைம் ரொம்ப பேட் கண்டிஷனாக இருக்குது. ஹெல்த்தும் பாதிக்கப்படும், கல்வியும் பாதிக்கப்படும், பார்த்து கவனமாக இருக்க சொல்லுங்கள். ரம்யா, அம்மா நேம் செல்வி. லோன் வாங்கி லேண்ட் வாங்கலாம்னு இருக்கேன். லேண்ட் வாங்கும் ஆரம்பித்து எனக்கு இருக் வாங்கணும் அமைப்பு எனக்கு இருக்கா? லேண்ட் வாங்கினா உதவி செய்பவர்களுடன் சண்டை ஏற்பட்டு தடையாகியிருக்கு. கருப்பா மாசி பிரியனா. செய்வன முடக்கம் இருக்குது உங்களுக்கு. செய்வன முடக்கத்தை சரி பண்ணிட்டு எதுவும் செய்யுங்க, இல்லைன்னா பெரிய பிரச்சனையில் சிக்கிக்குவீங்க. அந்த கட்டை முதல் உடச்சிக்கங்க. தொடர்பு கொள்ளுங்க வாட்ஸ்அப்பில், போய் பார்த்துக்கலாம். ஐயா என் பேர் கங்காதரன், நேம் கௌமாரி அம்மன் கோவில் வச்சிருக்கேன். எனக்கு கருப்பசாமி அருள் இருக்குதா? கருப்பசாமி அருள் இருக்குதா? இல்லையா? அருள் குறைஞ்சிருக்கு, அருள் இல்லை. என் நேம் பிரியங்கா, என் அம்மா நேம் சித்ரா. எனக்கு பாய் பேபி பிறக்குமா ஐயா? பிரியங்காவுக்கு பாய் பேபி பிறக்குமா? கண்டிப்பாக பிறக்கும், கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பாய் பேபி இருக்குது. அனுராதா, உங்கள் மெசேஜ் என்ன நான் படிக்காம விட்டேன்? என்ன மெசேஜ் போட்டிருக்கீங்க? Mallika Madan Arun, son marriage house. Mallika mother Arun.
ம் கருப்பசுவாமி போட்டுமா. தடங்கள் இருக்குமா திருமணத்தில்? தடங்கள் இருக்கு அருணுக்கு. தடங்களை உடச்சிக்குங்க, சரியா? தடங்களை உடச்சிக்குங்க. ஒரு தடங்கள் தடை வருது, தடையை தடங்களை உடச்சிங்க, சரியாயிடும் சீக்கிரமா. கவர்மெண்ட் ஜாப்க்கு முயற்சி பண்ணுங்க ஜெயந்தி. ஐயா என் இஷ்ட தெய்வம் கருப்பசாமி, என் கருப்பு என் கூட இருக்காரா? என் பேர் தினேஷ்ராஜ், அம்மா பேர் மதுமதி. மதுமதி மகன் தினேஷ்ராஜ் கூட ஐயா அப்பா இருக்கியா, கூட இருக்கியா? அருள் கொஞ்சம் குறைந்திருக்கு தினேஷ். கூட இருக்கணும்னா அவர் கூட இருக்கிற மாதிரி நடந்துக்குங்க, சரியா? ஏதோ ஒரு முடக்கம் இருக்கு உங்களுக்கு. எல்லாம் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிறீங்களா? எல்லாம் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உள்ள மெசேஜ் பண்ண முடியும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இல்லை லைவ் முடிச்சுட்டு ஒரு ஏழு மணிக்கு போகிறோம். இல்லை வியூஸ் என்னமோ ஒன்று பிரச்சனையாக இருக்குது வியூஸில். லைவ் முடிச்சுட்டு ஒரு ஏழு மணிக்கு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாம்.